Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்குறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டரில் மேலே கிருஷ்ணபுதூர் சொல்லக்கூடிய ஊர் இருக்குது. ஒரு பைபாஸ் ரோடு வருது. கன்னியாகுமரி டு குளச்சல் போகக்கூடிய பைபாஸ் ரோட்டில் மேலே கிருஷ்ணபுரம் ஊர் பகுதியில் தான் ஒரு பைபாஸை ஒட்டியே உங்களுக்கு ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. வேற விலை குறைஞ்ச ப்ரைஸில், மிக மிக விலை குறைஞ்ச ப்ரைஸில் மூணு சென்ட் இடம், ஒரு பழைய வீடு, மொத்தம் பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடத்துல இது ஒரு ஓட்டு வீடு தான். உங்களுக்கு கிச்சன் மட்டும் உங்களுக்கு காங்கிரீட்டில் அமைச்சிருக்காங்க. இந்த ஓட்டு வீட்டில் உங்களுக்கு மூ ஒரு ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இப்படி இருக்குது. மூணு ரூமாக இந்த ஓட்டு வீடு அமைஞ்சிருக்கு. வெளியே கிச்சன் அமைச்சிருக்காங்க. வெளி பக்கத்தில் ஒரு டாய்லெட் அமைச்சிருக்காங்க. ஒரு தண்ணி தொட்டி இருக்குது வீட்டுக்கு. பஞ்சாயத்து பைப்பு வந்து பாயிற மாதிரி பஞ்சாயத்து தண்ணி தொட்டி அமைச்சிருக்காங்க. ஒரு மூணு தென்னை மரம் நிற்கிது. இந்த லேண்டில் மூணு சென்ட் இடத்துல மூணு தென்னை மரம் உள்ளது. ரெண்டு மரம் நல்ல காய்ப்புள்ள மரம் தான். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்கா. இந்த பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஐம்பது அடியில் இந்த அஞ்சு அடி பாதை வருது. அதில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸ், மொத்தம் பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணு சென்ட் இடத்துக்கும் இந்த பழைய வீட்டுக்கும் விலை குறைஞ்ச ப்ரைஸில் பதிமூணு லட்சம் கேட்குறாங்க ஃபைனல் ரேட்டாக. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க வீட்டு மின் பக்கத்தில். வீடியோ நல்லா பாருங்கள். பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் தான் அமைஞ்சிருக்கு. சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலே பஸ் ஸ்டாப் இருக்குது. பைபாஸில் வரக்கூடிய பஸ்ஸு நிற்கக்கூடிய பஸ் ஸ்டாப்பு ஒட்டி தான் இந்த வீடும் இருக்குது உங்களுக்கு. பக்கத்திலே உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டு, ஏடிஎம்மு எல்லாமே இருக்குது. ஜாமானம் வாங்கிக்கலாம், எல்லாம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஜங்ஷன்ல இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணும்போது கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் உள்ள சார் வந்து வீட்டை காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீட்டுக்காரங்கிட்ட பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க. இதே போல் நம்ம கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீடுகள், லேண்டுகள் எல்லாமே பார்த்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வேறு பல புது வீடு நீங்கள் விருப்பப்பட்டாலும் இந்த நம்பருக்கு அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.